வணக்கம், நான் அபினேஷ் தேவன் பேசுறேன். இப்போ பார்த்தோம்னா திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக தேவர் இன மக்களை வந்து எங்கே பார்த்தாலும் ரொம்பைக்கும் நம்ம ஒரு சிறைக்கே சென்றாலும் ஒரு தேவமாருன்னா வந்து ஒரு மதிப்பே கிடையாது. அந்த அப்படி இருக்கு. இப்போ பார்த்தோம்னா பொய் வழக்கு வந்து அதிகமாக வந்து பிணையப்படுது எல்லா மக்கள், நம்ம தேவர் மக்கள் மேலே மட்டும்தான். இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வருங்காலம் 2026 அந்த இதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கத்தியை தீட்டக்கூடாது, புத்தியை தீட்டணும். வீரமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். கண்டிப்பாக வந்து நம்ம ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எதா இருந்தாலும் சாதிக்க முடியும். ஏன்னா நிறையா பேருக்கு நம்ம வந்து சிங்க கூட்டம் மாதிரிதான், நிறையா பன்னி கூட்டங்கள் வந்து நம்ம கூட வந்து உரசி பார்த்துட்டு நம்ம விலகி போனாலும் நம்மளை தேடி வம்பு தும்புக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தேனி மாவட்டத்திலேருந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டம், நம்ம தமிழ்நாடு முழுக்க நான் என்ன சொல்கிறேன், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் நமக்குள்ள வந்து சண்டை விடுறதே வேஸ்ட்டு. கல்லேனா மரவேனா சண்டை விடுறது ஓப்பனாக சொல்கிறேன், ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து இடையில ஒரு பிசிஆர் வழக்கில் உள்ளே இருந்தேன். அந்த பிசிஆர் வழக்கில் போனவுடனே நான் ரொம்பக்கும் நிறையா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து சும்மா சொல்கிறோம், ஆனால் நான் அதிகாரத்தில் நம்ம கிடையாது, அதிகாரமே ஓப்பனாக சொல்கிறேன். நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு காவல்துறையே வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவங்களுக்கு மேலதிகாரியாக வேற கம்யூனிட்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு கிடையாது. நம்ம தேவர் இனம்னு ஒரு சொன்னாலே வந்து எங்கேயுமே ஒரு மதிப்பே இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக அதை மாற்றி அமைக்கணும். எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். நமக்குள்ள ஒரு வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக செயல்படணும். நம்ம இந்த கட்சியில் இருக்கோம், அந்த கட்சியில் இருக்கோம், அவன் எதா இருந்தாலும் மொத்த கட்சியும் கூட்டமாக ஒன்றா நின்னாத்தே நம்ம ஜெயிக்க முடியும். ஓப்பனாக சொல்கிறேன் நான். ஆனால் சட்ட ரீதியாக நம்ம எதாக இருந்தாலும் எந்த கோர்ட்டுக்கும் எந்த எல்லைக்கும் நம்ம போகணும். நம்ம ஃபஸ்ட்டு சட்டத்தை நம்ம இளைஞர் பூரா தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மா இருந்தாலும் நீங்கள் எடுத்து சட்ட ரீதியாக எல்லாமே எடுத்து படிங்க.